ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் ஊமைத்துரை வீடியோ பார்த்தோம். இப்போது அரசி வேலு நாச்சியார் பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் இருந்திருப்பாங்க. இங்கே வந்து தொண்ணூறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் தமிழ் புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. முத்துவடுகநாதர் வேலு நாச்சியார் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்து முதல் பெண் அரசி. ஆங்கிலேயர்களை ஆப்போசிட்டாக போராடின முதல் பெண் அரசி யாருன்னா வேலு நாச்சியார். பெருமைக்குரியவர் இவர். சிவகங்கை சிவகங்கை சீமையை ஆட்சி செய்த முத்துவடுகநாதர், சிவகங்கையை ஆட்சி பண்ண முத்துவடுகநாதரின் மனைவி ஆவார். அப்போ யாரோட மனைவி சிவகங்கை? யார் வந்து வேலு நாச்சியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கையோட மன்னரோட அரசி அப்படின்னு சொல்கிறாங்க, மனைவி அப்படின்றாங்க. தாண்டவராய பிள்ளை அமைச்சராக இருந்தபொழுது வேலு நாச்சியார் அவரது கணவர் முத்து முத்துவடுகநாதருக்கு நல்ல மனைவியாகவும் நண்பராகவும் ஆலோசகராகவும் வழிகாட்டியாகவும் இருந்தார். அப்போது முத்துவடுகநாதரோட தண்டவ ராயப்பிள்ளை தாண்டவராய பிள்ளை அமைச்சர் யாருன்னா தாண்டவராயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, முத்துவடுகநாதர் டச்சுக்காரர்களுக்கு முத்துவடுகநாதர் டச்சுக்காரர்களுக்கு டச் டச்சுக்காரர்களுக்கு வர்த்தக வசதிகளை செய்து கொடுத்தமையால் ஆங்கிலேயர் இருமுறை சிவகங்கை மீது படையெடுத்து காளையர் கோவிலை கைப்பற்றிய பொழுது வடுகநாதர் வீரத்துடன் போரிட்டு மடிந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து எதனால் ஆங்கிலேயர் வந்து முத்துவடுகநாதர் மேலே போர் புரிகிறாங்க அப்படின்னா, அவர் வந்து டச்சுக்காரர்களுக்கு சப்போர்ட்டாக கொடுத்துருப்பாரு, சப்போர்ட் பண்ணியிருப்பார், வர்த்தக வசதிகள் வந்து செய்து கொடுத்துருப்பார். யாருக்கு? டச்சுக்காரர்களுக்கு. அதனால் ஆங்கிலேயர்களுக்கு இவர் மேலே ஒரு கோவம். அதனால ரெண்டு முறை வந்து சிவகங்கை மீது போர் தொட்டிருப்பார். இவரும் வீரமாக வந்து காளையர் கோவிலை கைப்பற்றிய போது வடுகநாதர் வீரத்துடன் போரிட்டு மடிந்தார். எப்போ? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ஒன்றில் வந்து இறந்துடுறாரு. கணவருடன் போர்க்களத்திலிருந்து போரில் பங்கேற்ற வேலுநாச்சியார் செயல் பிரமிக்கத்தக்கது, பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து விதவை வேலுநாச்சியார். கணவர் முத்துவடுகநாதரின் வீர மரணத்திற்கு பின் விதவை வேலுநாச்சியார் அவரது மகள் வெள்ளச்சி நாச்சியார், வேலச்சி நாச்சியார் எங்க வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அமைச்சர் தாண்டவராய பிள்ளை, அமைச்சராக இருந்த தாண்டவராய பிள்ளை ஆகியோரோடு தப் எங்கே போகிறாங்கன்னா விருப்பாட்சிக்கு தப்பிச்சு சென்றாங்க. எங்கே போகிறாங்க? விருப்பாட்சிக்கு தப்பிச்சு போகிறாங்க. அங்கு அவர்கள் எட்டு ஆண்டு காலம், எத்தனை வருஷம்? எட்டு வருஷம், எட்டு ஆண்டு காலம் வந்து ஹைதர் அலியின் பாதுகாப்பு பராமரிப்பில் இருந்தார். யாரோட பாதுகாப்பு அப்படின்னா ஹைதர் அலி. ஆனால் இந்த புக்கில் வந்து ஹைதர் அலி பாதுகாப்பில் இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஸ்கூல் புக்ஸ்லலாம் யாரோட பாதுகாப்புலனா விருப்பாட்சியில் இருந்த திண்டுக்கல்லின் கோபால நாயக்கரோட பாதுகாப்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட வேலுநாச்சியார் ஒரு படையை திரட்டி ஹைதர் அலி மற்றும் கோபால நாயக்கருடன் சேர்ந்து ஆங்கிலேயரை தாக்க திட்டமிட்டார். அதன்படி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது இக்கூட்டுப்படை சிவகங்கையின் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டது. அப்போரின் போது மருது சகோதரர்கள் தளபதியாக செயல்பட்டனர். யார் வந்து தளபதியாக இருந்தாங்கன்னா மருது சகோதரர்கள் வந்து தளபதிகளாக செயல்பட்டனர். இப்போருக்கு பின் சிவகங்கை வேலுநாச்சியார் வசம் வந்தது. இந்த போர் நடந்ததுக்கப்புறம் வந்து சிவகங்கை வந்து வேலுநாச்சியார் கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் சிவகங்கையை அரசியானார்.
அரசி வேலு நாச்சியார் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. சிவகங்கையின் ஆட்சி பொறுப்பேற்ற வேலுநாச்சியார் பத்தாண்டு காலம் நல்லாட்சி செய்தார். பத்து வருஷம் வந்து நல்லாட்சி பண்ணிருக்காங்க. ஹைதர் அலியும் கோபால நாயக்கரும் அவருக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்தனர். சின்ன மருது அரசியின் அமைச்சராகவும் பெரிய மருது தலைமை தளபதியாகவும். அமைச்சராக இருந்தது வந்து யாருன்னா சின்ன மருது, பெரிய மருது வந்து தலைமை தளபதியாகவும் நியமிக்கப்பட்டனர். இவ்விருவரும் அரசியின் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்து இருந்து அவரது பத்தாண்டு கால ஆட்சியை பங்கேற்றனர். அரசி வேலுநாச்சியார் ஆட்சி பொறுப்பை மருது சகோதரர்களிடம் ஒப்படைத்து விட்டு சில ஆண்டுக்கு பின் இறந்தார். மருது சகோதரர்கிட்ட ஒப்படைச்சிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you. Next வீடியோவில் தீரன் சின்னமலை வந்து பார்க்கலாம்.